அணு உலை பிரச்சனையை பற்றி பேச சொன்னால் ஆணுரையை பற்றி பேசுகிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையை பற்றி பேச சொன்னால் சிங்கள பெண்களை பாலியல் வல்லுறவு செய்வேன் என்று பேசுகிறார். இது என்ன தமிழ் தேசியம் என்று சீமானின் மீது கடுமையான ஒரு விமர்சன பார்வையை வீசியிருந்தார் பச்சை தமிழகம் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அணு உலை எதிர்ப்பு போராளி முனைவர் சுப உதயகுமாரன் அவர்கள். சீமான் பெரியார் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் சீமானுக்கு எதிராக பெரியாரிய சிந்தனையாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் தங்களுடைய எதிர்வினைகளை ஆற்றி வரக்கூடிய நிலையில கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்ட களத்தில் முன்னின்று ஒருங்கிணைத்தவரும் தொடர்ந்து உலகம் முழுவதும் அணு உலைக்கு எதிராக அணுசக்திக்கு எதிரான வாதங்களை அறிவியல் ரீதியாக வைத்து வரக்கூடியவரும் பச்சை தமிழகம் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் முனைவர் சுப உதயகுமார் அவர்கள் இது குறித்து இன்று நம்மோடு விரிவாக பேச இருக்கிறார். வணக்கம் சொல்லி வரவேற்று பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய அந்த அறிக்கை நானும் வாசித்தேன். கொஞ்சம் கடுமையான ஆஹ் காத்திரமான வரிகளில் சீமானை நோக்கிய விமர்சனங்களை வீசியிருந்த அறிக்கை அது. ஏன் அவ்வளவு காத்திரமான விமர்சனங்கள்? சீமான் சீமானை பற்றிய உங்களுடைய பார்வை, மதிப்பீடு, இந்த பெரியாரிய பெரியாரை குறித்து அவருடைய விமர்சனத்துக்கு பிறகு என்னவாக இருக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
தோழர் தோழர் சீமானோடு எனக்கு எந்த விதமான தனிப்பட்ட விரோதமோ கொடுக்கல் வாங்கலோ வரப்பு வாய்க்கால் வரப்பு பிரச்சனைகளோ எதுவுமே கிடையாது. அவர் எங்களுடைய போராட்டத்துக்கு வந்தவர், எங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவர், உறுதுணையாக நின்றவர். அந்த விதத்தில் எனக்கு அவர் மீது அன்பு மரியாதையும் தான் இருக்கிறதே தவிர வேறு எந்த காழ்ப்புணர்ச்சியும் எனக்கு கிடையாது. ஆனால் அவருடைய அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்புடைய அரசியல் அல்ல என்று நான் மிக உறுதியாக நினைக்கிறேன். ஒரு சில காரணங்கள், அவருடைய தனிப்பட்ட சில குணநலன்களும் எனக்கு ஏற்புடையதாக இல்லை. எடுத்துக்காட்டாக தொடக்கமே எங்களுடைய உறவு ஒரு சுமூகமானதாக இருக்கல. ஏன்னா முதல் தடவை அவர் ஊருக்கு வந்திருக்கும் போது, இடிந்தகரை போராட்ட களத்துக்கு வந்திருக்கும் போது பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துருந்தோம். அன்னைக்கு தான் முதல் தடவை சந்திக்கிறோம். அப்போ நான் அந்த நேரத்துல ஜூனியர் விகடன் இதழில் ஒரு கட்டுரை தொடர், அணு ஆட்டம்னு ஒரு கட்டுரை தொடர் எழுதிட்டு இருந்தேன். அப்போ நான் பேச்சு வாக்குல அதை சொன்னேன். உடனே அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, அது என் தம்பி தான் ஒருத்தன் எழுதிட்டு இருக்கான் அப்படின்னாரு. எனக்கு அது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. அப்ப நான் சரி இப்படி கடந்து போயிடுவோமா அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஒரு எழுத்தாளருங்கக்கூடிய முறையில தன்னுடைய எழுத்து இப்படி தன் கண் முன்பே திருடப்படும் போது யாராலையும் பொறுத்துக்க முடியாது. ஸோ நான் வந்து உடனடியா அது நான் தான் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவருக்கு அது தர்ம சங்கடமா இருந்தது, எனக்குமே அது ஒரு தர்ம சங்கடமா இருந்தது. இதுதான் எங்களுடைய முதல் சந்திப்பு. அந்த முதல் கோணல் உண்மையிலேயே முற்றும் முற்றிலும் கோணலாய் போச்சு. அப்புறம் இன்னொரு தடவை ஊருக்கு வந்திருக்கும் போது நான் அவர் பக்கத்துல உட்கார்ந்து இந்த மணல் பிரச்சனையை பத்தி பேச சொன்னேன். உங்களுக்கு நல்லா தெரியும், நெல்லை மாவட்டத்துக்காரருங்கிறதுனால அந்த பகுதிகளில் ஒரு ஒரு தனியார் மணல் நிறுவனம் வந்து அந்த பகுதியில தாது மணல் கொள்ளையில ஈடுபட்டு அந்த கடல் வளங்களை அழித்து கடல் கடற்கரை கடலோர மக்களுக்கு மிகப்பெரிய தீங்கு தீங்குகளை விளைவிக்கக்கூடிய அந்த நிலையில் நான் வந்து அதை பத்தி கொஞ்சம் பேசுங்க உங்க பேச்சில் அப்படின்னு சொன்னேன்.
ஆமா,
ஆனா இவர் வந்து முழுக்க முழுக்க ஆற்று மணல் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இந்த தாது மணல் பிரச்சனையை பத்தி தொடவே இல்லை. அதே மாதிரி ஒரு தடவை வள்ளியூர்ல வச்சு ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அவங்க கட்சி கூட்டம், என்னையும் கூப்பிட்டு இருந்தாரு. அந்த மேடையில நானும் உட்கார்ந்திருந்தேன். இவர் பேசும்போது நாக்கை அறுப்பேன், கழுத்தை வெட்டுவேன் இப்படி அந்த அந்த மாதிரி வார்த்தைகள் பேசுனது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருந்தது. ஒரு பொதுக்கூட்டம், ஏராளமான இளைஞர்கள் கூடியிருக்கிறாங்க. இவங்களை பொறுப்புள்ளவர்களாக உருவாக்க வேண்டியது ஒரு நல்ல தலைவனுடைய கடமை. நான் இவர் இப்படி பேசுறாரேன்னு எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருந்தது. அப்படி I began to dissociate myself. இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆளுமையோட, இந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்போட நிச்சயமா நான் ஒரு காந்திய சிந்தனையாளர், இந்த மாதிரியான வன்முறை கருத்துக்களை ஏற்க முடியாது.
ம்.
அப்புறம் அவருடைய கட்சி கொள்கைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அன்பா, தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். சர்வாதிகாரம்னாலே தன்னலம் மிக்கது, சர்வாதிகாரம்னாலே அன்பு இல்லாதது.
<laughs>
அது எப்படி தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் வர முடியும்?
ஆமா.
அவருடைய சில அந்த அந்த திட்ட கொள்கை திட்டத்துல போய் பாத்தீங்கன்னா மாட்டு மூத்திரத்தை வியாபாரம் பண்றது, இதெல்லாமே சங்கிகள் பேசுற விஷயங்கள். அதிபர் ஆட்சி முறை கொண்டு வர்றது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு அது பிடிக்கல. அப்படித்தான் நாங்க ரெண்டு பேரும் அடிப்படை ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் தானே தவிர அவர் கூட தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எதுவும் கிடையாது.
ஏ. சரி. எனக்கு இதுல நீங்க சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்குது. அதாவது நம்ம இயல்பா நம்முடைய கருத்துக்களை வேற யாராவது தங்களுடைய கருத்துக்கள்னு சொல்லும்போது நம்ம அதிர்ந்து போவோம். அது நம்மகிட்டயே வந்து சொல்லும்போது நீங்க எழுதின கட்டுரைய சிவநீர் விகடன் எழுதிட்டு இருக்கிற தொடர எல்லாம் நம்ம தம்பி தான் எழுதுறான் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அதை கேட்ட உடனே அந்த நிமிடம்?
ஆமா, அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒண்ணு அவருக்கு என்னை பத்தி தெரியல, அந்த கட்டுரை அவர் படிக்கல, அது அதை பத்தி அவருக்கு தெரியல.
ஓகே.
அப்புறம் இந்த த என்னுடைய தம்பி தாங்கிறது என்ன எல்லாத்தையுமே தனக்குள்ள கொண்டு வர்றது, எல்லாத்தையுமே நான் தான் நிர்வகிக்கிறேங்கிற மாதிரியான ஒரு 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 கை ஒரு வித என்ன சொல்றது மனப்பிரச்சனை தான் இது. எல்லாத்தையும் நான் தான் பண்றேன், என்னுடைய தம்பி தான், என்னுடைய thambigal தான் பண்றாங்கிற மாதிரியான ஒரு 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 சிக்கலான நிலைப்பாடு அது.
ஓகே. இப்ப நீங்க அந்த அணு உலை போராட்டத்தின் போது கூட நீங்க உள்ளிட்டவர்கள், உங்களை போன்ற சக தோழர்கள் அணு உலைக்கு எதிரான கருத்துக்களை அறிவியல் ரீதியாக வைத்து வந்தீங்க தொடர்ச்சியாக. அறிவியல் ரீதியாக அது என்னெல்லாம் சிக்கல் அப்படிங்கிறத சயின்டிபிக்கா வைத்தீங்க. எந்த நாடுகளில் அது மூடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வச்சு பேசுனீங்க. செர்னோபில் அணு உலையை பற்றி பேசுனீங்க. ஆனால் இவர் பேசுகின்ற பொழுது அதை ஆணுரையோடு தொடர்புபடுத்தி பேசினார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை நீங்க உங்களுடைய அறிக்கையில வச்சிருந்தீங்க. அது என்ன நடந்துச்சு?
இல்ல, நான் வேற ஒண்ணும் இல்ல. அது அதை விட முக்கியமான அந்த பின்புலத்துல உள்ள அடிப்படை விழுமியம் என்னன்னா, எல்லாத்தையுமே செக்ஸோட ரிலேட் பண்ற அந்த போக்கு.
ம். ம்.
அணு உலையை பற்றி ஆயிரம் விஷயங்கள் பேசலாம். அது ஆணுறை சொன்னது உண்மைதான். ஆணுறை தயாரிக்க முடியாத நாட்டுல அணு உலைக்கு தேவையாடான்னு கேட்கிற கேள்வி சரிதான். ஆனா ஏன் எல்லாத்தையும் அப்படி கொண்டு வர்றாருன்னு எனக்கு புரியல.
ம்.
அந்த வந்து இந்த சிங்கள பெண்களை கற்பழிப்பேன், அதெல்லாம் ஒரு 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 எந்த பெண்ணா இருக்கட்டும், அது எந்த எவ்வளவு விரோதமான ஒரு எவ்வளவு பகைமை மிக்க ஒரு குடும்பத்தோட குடும்ப ஒரு பொண்ணா இருந்தா கூட அந்த மாதிரி எல்லாம் ஒரு தலைவர் சிந்திக்கவே கூடாது.
ம்.
பேசுறது ரெண்டாவது, சிந்திக்கவே கூடாது. என்ன அது ஈழத்தமிழர்களே அந்த மாதிரி எல்லாம் பேசல. எந்த ஈழத்தமிழரும் தலைவர் பிரபாகரன் அவர்களோ அல்லது வேற எந்த ஈழத்தமிழர்களோ தமிழர் தலைவர்களோ போராளிகளோ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி நான் கேட்டதே கிடையாது. அதே மாதிரி இந்த அப்ப அது என்ன ஒரு வன்மமான சிந்தனை பாருங்க. அந்த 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 வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிந்தனையை பாருங்க. சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்னு மேடையில நின்று ஒரு தலைவர் முழங்குறாருன்னா கீழே இருக்க அத்தனை சின்ன பயலு எல்லாம் அந்த இம்ப்ரெஷனபிள் ஏஜ்ல உள்ள பையங்க.
ம். ம்.
அப்ப ஒரு தலைவரே இந்த மாதிரி பேசுறாருன்னா அப்ப அது அவங்க அந்த அந்த கற்பழிப்புங்கக்கூடிய குற்றத்தை, அந்த வார்த்தையே தவறான வார்த்தை, அந்த வார்த்தையை நம்ம இப்ப பயன்படுத்துறது இல்லை.
ம்.
அந்த வார்த்தையை என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும், அந்த சிந்தனை என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும், அந்த பெண்களை அவங்க எப்படி பார்க்க ஆரம்பிப்பாங்க.
எஸ்.
சிங்கள பெண்ணும் தமிழ் பெண்ணும் என்ன வேற வேற மாதிரியா இருக்கிறாங்க, எல்லாம் ஒண்ணு போல தானே இருக்கிறாங்க.
ம்.
சோ இந்த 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 நித்யானந்தான்னு ஒருத்தரை பாக்குறாரு, ஒருத்தரை பத்தி பேசுறாரு. அவர் கூட இருக்கக்கூடிய அந்த வெள்ளக்கார பிகர்கள் என்ன ஒரு ஒரு வன்மமிக்க பார வார்த்தை பாருங்க.
ம்.
ஒரு பெண்ணை இந்த வயசுல திருமணமாகி குழந்தை பெற்ற ஒரு ஒரு சமூகத்தினுடைய தலைவர், எட்டு கோடி மக்களுக்கு நான் முதல்வராகணும்னு விரும்பக்கூடிய ஒரு தலைவர், எவ்வளவு கண்ணியமான வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் விதைக்கணும்.
ம். ம்.
உங்களை நம்பி பலாயிரக்கணக்கான மக்கள், இளைஞர்கள் பின்னாடி நிக்கிறாங்க.
ம்.
பெண்களை பார்த்து பிகருங்கிறது, அப்புறம் இந்த மாதிரியான இந்த வன்முறை கலந்த ஒரு பெண் விரோத சிந்தனைகள் தோய்ந்த இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது ஒரு மாதிரி ரிவல்ஷன் உருவாக்குது
அவருடைய வாதங்களில் பாலியல் பாலியல் வக்கிரமும் வன்முறையும் தொடர்ந்து வெளிப்படுகிறதுங்கிறீங்க. எதை எதை எல்லாவற்றிலுமே பாலியல் வக்கிரமும் வன்முறையும் இந்த இரண்டும் தான் அதிகமாக வெளிப்பட்டிருக்கிறது.
பாருங்க. அதைத்தான் ஆமா ஆமா அதைத்தான் அதைத்தான் நான் சுட்டி காட்டினேன். இது வந்து அவர் அவரு தன்னை திருத்துவதற்கான ஒரு வாய்ப்பா கூட அவர் எடுத்துக்கலாம். அவர் நிறைய நிறைய வன்முறையும் இந்த பாலியல் வக்கிரமும் இருக்கு அதுல.
ஓகே. ம். உள்ளீடாக அந்த பேச்சில் அது பல இடங்களில் வெளிப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க சொல்ல காட்ட முடிகிறது. அந்த பார்வையில் தான் அவர் பெரியாரையும் அணுகிவிட்டாரா?
அதைத்தான்
அவருடைய சிந்த சிந்தனையில் தான் அவர் பெரியாரை அணுகிவிட்டாரா?
அதேதான். இப்ப இப்ப பாருங்களேன், பெரியார் ஆயிரம் விஷயம் சொல்லியிருக்காரு. அதுல சில விஷயம் நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. பெத்த பெத்து வளர்த்து அரும்பாடுபட்டு ஆளாக்குன அப்பா கூடயே நமக்கு பிரச்சனைகள் வருது, அம்மா கூடயே நமக்கு கருத்து வேறுபாடுகள் வருதுன்னா ஒரு சமூக அரசியல் ஆளுமையோடு நிச்சயமாக கருத்து வேறுபாடுகள் வரலாம், வரணும்.
ம்.
பெரியாரை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்தா அதை ஊக்குவிக்கும் ஊக்குவித்து அதை ஆதரிக்கவும் செய்வார். அவரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன ஆயிரம் விஷயங்கள் இருக்கும்போது அவரு இப்படி ஒரு விஷயத்தை சொன்னாருன்னு இப்ப பேச வேண்டிய தேவை என்ன? இப்ப நாட்டுல எப்படி காம இச்சை தீ ஆம் சொல்லாதது, அது சொல்லாத ஒரு கருத்தை இப்படி சொன்ன இப்ப என்ன தமிழ்நாட்டுல அதை பத்தியே விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதுவும் சொல்லாதத.
எப்படிடா அந்த காம இச்சையை கொண்டு எங்க கொண்டு தீக்கிறது, எப்படி தீக்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவன் அவன் வளங்கள் கொள்ள போகுதுன்னு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். பரந்தூர்ல, மேல்மாலை, திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மாலை, இங்க டங்ஸ்டன் பிரச்சனை, அரிட்டாப்பட்டி, மதுரை மேலூர் பகுதியில, கன்னியாகுமரியில அணுக்கனிம பிரச்சனை, இப்படி பல் பல் பல பல பற்பல பிரச்சனைகளோடு மக்கள் அல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, பணவீக்கம், வேலையின்மை திண்டாட்டம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. இதை பத்தி எல்லாம் ஒரு தலைவர் பேசாம, அது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால செத்து போன ஒரு தலைவர் எங்கேயோ எப்போ சொன்னார்னு ஒரு கதையை சொல்லி ஆதாரத்தை காட்டினா இந்த ஆதாரத்தை இருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் வரான்.
ம்.
அவன் அப்போ காட்ட வேண்டியது, இவன் வீட்டுக்கு போகணும், நம்ம இப்ப அண்ணாமலை வீட்டுக்கு போகணும், அல்லது ஹெச் ராஜா வீட்டுக்கு போகணும், நம்ம ஆதாரத்தை எடுத்து காட்டு.
ம்.
அப்ப யாருடைய ஒரு கை கோர்க்கிறார் பாருங்க.
ம்.
ஒரு மிக மோசமான ஆபத்தான ஒரு கூட்டத்தினுடைய கையாளா இவர் இருக்காரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. தொடக்கத்துல இருந்தே இவருடைய அரசியல் இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆஹ் ஒன்பதுல இனப்படுகொலை நடந்து முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய தன்னெழுச்சியான ஒரு உணர்ச்சி பெருக்கு ஏற்பட்டது.
ஓகே.
இளைஞர்கள்லாம் கொதிச்சு எழுந்தாங்க. அந்த கட்டத்துல இவர் வந்து அந்த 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 உணர்ச்சி கொந்தளிப்பை, அந்த இன எழுச்சியை அப்படியே மட்டுப்படுத்தி ஒண்ணுமில்லாமல் ஆக்கி இன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கிறது இவரை முதல்வராக்குறது தான், தமிழ் தேசியம்ங்கிறது இந்த மாதிரியான வெறுப்பு கலந்த, வன்முறை கலந்த, பாலியல் வக்கரம் கலந்த சிந்தனை தான்ங்கிற மாதிரி நீ கொண்டு வந்து விட்டு ஒரு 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 நகைச்சுவை பொருளாக்கி விட்டார்.
ம். ம்.
எங்களை போன்ற இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களை போன்றவர்கள்லாம் அந்த அந்த வார்த்தை சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. பார்த்த உடனே இவன் நம்மளையும் இப்படித்தானே எடை போடுவாங்கிற மாதிரி இருக்கு. இந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியோட இந்த ஆர் எஸ் எஸ் காரங்களோட இவருடைய தொடர்பு என்ன? கட்சிக்கு பெயர் வாங்கி கொடுத்தது குருமூர்த்தி, அந்த கட்சிக்கு பின்னாடி இருந்து ஊக்குவித்து வழி நடத்துவது குருமூர்த்தி, சோ போன்ற ஆட்கள். சோ இறந்து போயிட்டாரு. இந்த இந்த மாதிரியான ஆட்கள் இன்னைக்கு அவங்க எல்லாம் இவருக்கு ஆதரவுக்கு வராங்க. அப்போ யார் இவரு? இவருடைய உண்மையான அரசியல் என்ன? இவர் யாருக்காக நிற்கிறார்? இந்த கா இந்த காலகட்டத்துல பெரியார் ஐயா, பெரியார் மேல எங்களுக்கும் விமர்சனங்கள் இருக்கு, கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்த பார்ப்பனிய பாசிஸ்டுகளிடமிருந்து காப்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஆயுதம் பெரியார். அவன் காந்தியை பார்த்து பயப்படல, அம்பேத்கரை பார்த்து பயப்படல, அவன் வேற எந்த தலைவரை பார்த்து பயப்படல, பெரியாரை பார்த்து பயப்படுறான்னா we have to use பெரியாருங்கிறத என்னுடைய வாதம்.
எஸ்.
இப்ப இந்த ஆயுதத்தை காலி பண்ணி அவங்களுக்கு களம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு எடுபிடி அரசியலை இவர் செய்து கொண்டிருக்கிறார் தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே. இதுல நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது ஈழப் போராட்டத்திற்கு பிறகு குறிப்பாக சல்லிக்கட்டு போராட்டம், அந்த மாதிரி பல அணு உலை போராட்டமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல எப்பொழுதுமே ஒரு பார்வை இருந்திருக்கிறது, அரசியல் புரிதல். மாநில உரிமைகளை பறிப்பது இந்திய ஒன்றியம், அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், இந்தியாவு டெல்லியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் தான் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கிறது. அது பார்ப்பனிய சித்தாந்தம், அதை இயக்குகிறது. அப்ப எதிர்க்கப்பட வேண்டியது ஆரியம் என்ற சித்தாந்தமும் டெல்லியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிகார குவியலும் தான் தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு சொன்ன அந்த நிலையை மடைமாற்றி தமிழ்நாட்டுடைய மாநிலங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் டெல்லியோ ஆரியமோ அல்ல, அது திராவிடம் தான் அப்படின்னு கொண்டு வந்து அவர்களை காப்பாற்றுவதற்காகவே திட்டமிட்டு இந்த வேலையை சீமான் செய்திருக்கிறாரா? அது திராவிடம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, அது பெரியார் கொண்டு வந்து முடிச்சிடுறது.
ஆமா, எங்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் திராவிட கட்சிகள் மீது கருத்து வேறுபாடுகள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு.
எஸ்.
ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து என்ன? தமிழ் இனம் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இந்த பார்ப்பனிய பாசிசம். திராவிட இயக்கத்துக்கு ரெண்டாவது வருவோம். முதல்ல இந்த முதன்மை எதிரி, எதிரிகளையும் நீங்க எல்லாரையும் சேர்த்து ஒரே நேரத்தில் எதிர்த்து போராடி மண்டையை உடைக்க முடியாது. முதன்மை எதிரி நம்மை அடிமைப்படுத்தி நம்முடைய சுயமரியாதை, நம்முடைய பகுத்தறிவு, நம்முடைய ஒரு விடுதலை உணர்வு, சமூக நீதி அத்தனையுமே இல்லாமலாக்கி நம்மை ஒரு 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 ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்தள்ளி கொண்டு போய் நம்மை அடிமைகளாக்கி நம்ம வந்து நம்ம வந்து இல்லாமலாக்குவதற்கான ஒரு சித்தாந்தம் தான், வேலை திட்டம் தான் இதை பார்ப்பனிய பாசிஸ்டுகளுடையது.
எஸ்.
உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க தென் தமிழகத்தை சார்ந்தவர். எங்க பகுதியில ஆஹ் பெண்கள் இடுப்புக்கு மேல துணி போட முடியாது இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி எங் பதினெட்டு ஜாதிகளை சார்ந்த பெண்கள் இடுப்புக்கு மேல துணி போட முடியாதுங்க. இதை வந்து பார்த்த சுவாமி விவேகானந்தர் வந்து இது லுனாட்டிக் அசைலம்னார்.
ம்.
திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானம், இந்த சனாதன வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றிய இந்த திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானம் it's a lunatic asylum அப்படின்னு சொல்லி சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார விடுதி மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க நாட்டை.
ம்.
அப்போ இங்க உள்ள பகுதியில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் அந்த சோக்கால் உயர் ஜாதியை கண்டாச்சுன்னா முப்பத்தி ரெண்டு அடி தள்ளி நெல்லு, பதினெட்டு அடி பன்னிரெண்டு அடின்னு அடிக்கணக்கை வச்சு தள்ளி நிற்கணும். அவன் தெருவுக்குள்ள போக முடியாது, மிருகங்களா நடத்தினான். அதே மாதிரியான ஒரு அமைப்பை தான் இந்த பார்ப்பனிய பாசிஸ்ட்கள் திரும்ப கொண்டு வராங்க. இந்த ஆள் அவனுக்கு போய் வக்காலத்து வாங்கிட்டு இருக்காரு. பெரியார் சொல்லிட்டாராம், சொன்னதாவது உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் இல்லை, எந்த ஆதாரமும் கிடையாது.
ம். ம்.
அப்போ இது யார்? ஒரு மடைமாற்று அரசியல், இது ஒரு திசை திருப்பல் அரசியல். தமிழர்களுக்கு இன்னைக்கு தேவை ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் அப்படியே போட்டு குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இதுல ஒரு அரசியல் இருக்கு தோழர். இவர் என்னன்னா, இவர் வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய களத்திலையும் இவர் செல்லா காசு ஆயிட்டார்.
ம்.
மக்கள் நம்பல, யாரும் நம்பல.
ஓகே.
இவர் வந்து இவர் நிறைய பொய் சொல்றாரு, இவர் நிறைய மடைமாற்றி பேசுறாரு, இவர் வந்து தன்னுடைய அதிகாரத்துக்காக மட்டுமே இயங்குறாரு, இவர் இன்னொருத்தரால் ஆட்டுவிக்கப்படுறாருங்கிற பல விஷயங்கள் இன்னைக்கு மக்கள் மத்தியில தெளிவா புரிஞ்சு போச்சு. அவர் கூட இருக்கக்கூடிய மக்களை நிறைய தோழர்களை நிறைய பேர் கட்சியை விட்டு விலகி இன்னைக்கு வராங்க. நாள்தோறும் இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சோ இவர் வந்து தன்னை தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு ஒரு மிக மோசமான இக்கட்டான நிலைமைக்குள் ஆளாகியிருக்கார். ஒண்ணு. ரெண்டாவது, இவர் வரக்கூடிய சினிமா துறையிலிருந்து விஜய் வந்திருக்காரு. அப்ப இவர்கிட்ட உள்ள சினிமா ரசிக குஞ்சுகள்லாம் அங்க போயிருவாங்க.
ம்.
இவர் சினிமாக்காரர் தான், பேசிக்கலி இவர் சினிமாக்காரர்.
ம்.
இவருடைய பேச்சு, இவருடைய பாடி லாங்குவேஜ், இவருடைய அந்த மேடையில வந்து நல்ல தலைவர் காமராஜர் மேடையில் பேசுறதை கேட்டிருக்கோம், அண்ணா பேசுறதை கேட்டிருக்கோம்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த கருத்துக்கள் இருக்கும், தகவல் இருக்கும், மக்களை வந்து எஜுகேட் பண்ணுவாங்க. இவர் நடிப்பார், கையை உதறி காலை உதறி அங்க குத்தி இங்க குத்தி சத்தம் போட்டு தேவையில்லாத இடத்துல காட்டு கத்தல் கத்தி வேர்த்து ஒழுகி பின்னாடி ஒரு கேமரா வச்சு அங்க நடக்கிறது மேடை பேச்சு இல்லை.
எஸ்.
குடிமக்களை ஒரு நம்ம பயிற்றுவிக்கக்கூடிய விழிப்புணர்வு அடைய செய்யக்கூடிய ஒரு கருத்து பரிமாற்றம் இல்லை.
டிராமா.
அங்க நடக்கிறது ஒரு டிராமா. இந்த டிராமா தான் இந்த மக்களை, இளைஞர்களை வசியப்படுத்துது.
ம்.
அவங்களுக்கு தெரியல. இதுல கான்டென்ட் பாத்தீங்கன்னா, இவருடைய பேச்சுல உள்ள உள்ளடக்கம்னு பாத்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ.
எஸ்.
அதுல ஒரு ஒரு மீட் கூட்டம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகும்போது ஒரு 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 பத் அஞ்சு கருத்துக்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அல்லது அஞ்சு அரசியல் விழுமியங்களை நான் பெற்றேன், அல்லது ஒரு பத்து தகவலை பெற்றேன்னா எதுவுமே கிடையாது.
ஆமா.
எல்லாம் வெறும் காட்டு கத்தல், திசை திருப்பல், இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைமை தான் இது.
ம்.
அப்போ தன்னை தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ஓகே.
விஜய் கிட்ட இருந்து அவருடைய தொண்டர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. தன்னிடம் இருக்கக்கூடிய முப்பதோ முப்பத்தஞ்சோ லட்சம் ஓட்டு சிதறி விஜய் கிட்ட கொஞ்சம் போயிடக்கூடாதுன்னு ஒரு பயம் இருக்கு.
ம்.
இப்ப இந்த எக்ஸிஸ்டன்ஷியல் இஷ்யூ வந்து அவரை பயங்காட்டு, இழந்துருவோம்.
ம்.
அப்ப நம்ம வந்து ஒரு கான்ட்ரவர்சியை சொல்லி, இது இன்னொரு உத்தி. அவர் என்ன பண்றாருன்னா, தன்னையே எல்லாரும் பார்த்து பேசி கொண்டிருக்க மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியலா பேசுறது. இந்த ஒரு ஒரு பிஜேபி காரன் ஒருத்தர் பேசியிருக்கான் பாருங்க, பிரியங்கா காந்திக்கு கன்னத்தை மாதிரி ரோடு போடுவேன், ஆஹ் பிரியங்கா காந்திக்கு, ஆமா, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் பேசுறாங்கன்னா, தன்னை தன்னுடைய இது ஒரு அட்டென்ஷன் டெபிஷியன்சி டிசார்டர்.
ம். ம்.
தன் தன்னுடைய தன் மீதான கவனம் குவிந்திருக்கணும், தன்னை பார்த்து மக்கள் தன்னை பார்த்து பார்த்துட்டு இருக்கணும், தன்னை பத்தி பே ஆஹ் அட்டென்ஷன் சீக்கிங், தன்னை பத்தி பேசணும்.
அட்டென்ஷன்.
இப்ப இவருடைய இந்த சூழ்ச்சி சதி என்னன்னா, அத்தனை இஷ்யூஸையும் மக்கள் மறந்து, அத்தனை அரசியல் கருத்து பரிமாற்றங்களையும் மறந்து, எல்லாம் என்னை பார் என் அழகை பார் சொல்லி இவர் பண்றாரு. நாம அதுக்கு பலியாகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். எல்லாரும் இந்த யூடியூப், இந்த யூடியூபர்ஸ், இந்த மீடியா எல்லாம் சேர்ந்து இவரை ஒரு வாரம் இக்னோர் பண்ணிட்டோம்னு வைங்க, காலியா போயிடுவார், காலியாகி போயிடுவார்.
எஸ். புறக்கணிச்சாலே போதும். எஸ். எஸ் எஸ் நீங்க போ போய் போகிற இடங்கள் எல்லாம் செய்தியாளர்கள் மயக்க வச்சிடுறாங்க.
அதை நம்ம செய்யாம ஆஹ் கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட், இது ஒரு இவர் ஒரு என்டர்டெயின்மெண்ட். இப்ப திராவிட இயக்க தோழர்கள் கூட அவர் வீட்டை முற்றுகையிட போறான்னு சொல்றாங்க.
ஆமா.
ஏன் அவர் வீட்டை முற்றுகையிட போடக்கூடாது, குருமூர்த்தி வீட்டை முற்றுகையிடுவோம், எச் ராஜா வீட்டை முற்றுகையிடுவோம், தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டை முற்றுகையிடுவோம்.
ம். ஓகே.
இவங்க தான் பின்னாடி இருந்து இயக்குறாங்க.
ஏன்னா இவரை இயக்குபவர்கள் அவங்கதான். ஓகே.
ஆமா, அவங்க தான் இயக்குறாங்க இவரை. இவர் ஒரு பகடைக்காய். இது வந்து தனக்கு கிடைக்குதே, தனக்கு சுக வாழ்வு, தனக்கு இந்த முக்கியத்துவம், தனக்கு இந்த புகழ், தனக்கு இந்த இவருக்கு அதிகாரம் எல்லாம் கிடைக்க போறது இல்லை. இவர் அவருக்கு நல்லா தெரியும், அவருக்கு அது விருப்பமும் இல்லை. அவருக்கு விருப்பமும் இவருக்கு வந்து ஒரு ஆளுமை திறனோ ஒரு அரசாட்சி நடத்தக்கூடிய இதெல்லாம் அவருக்கு இல்லை. அவருக்கு வேண்டியது நடக்குது, சுகமான வாழ்வு, அந்த முக்கியத்துவம், அந்த ஊடக வெளிச்சம். அப்போ இவரை இக்னோர் பண்ணிக்கிட்டு இவரை இவரை இயக்கக்கூடியவர்கள்ட்ட பின் நம்ம போகணும். அதுதான் சிறந்த உத்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி தோழர். அதாவது இவரை இயக்குபவர்கள் யார் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினீங்க. இவர் எவ்வளவு அபாயகரமானவர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திருக்கீங்க. இவரை எதிர்ப்பது அல்ல நோக்கம், இவரை இயக்குபவர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதையும் அந்த எதை நோக்கி எதிர்க்க வேண்டிய திசையும் சுட்டி காட்டியிருக்கிறீர்கள்.
அதுதான் உண்மை.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய வருகைக்கும் கருத்து பயிருக்கும் உங்களுடைய தொடர் பணிகளுக்கும் மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோட இணைந்தீர்கள். நெஞ்ச நேர்ந்த நன்றிகள் தோழர்.
நன்றி நன்றி.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. திரு முனைவர் சுப உதயகுமார் அவர்கள் மிக தெளிவாக வெளிச்சமிட்டு காட்டினார் சீமான் எவ்வளவு ஆபத்தானவர் என்பதை. தமிழ் தேசிய களத்தில் பயணிக்கக்கூடிய தோழர்கள் சகோதரர்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த நேர்காணல். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.